வணக்கம். துளாராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஜாதகத்துல சந்திரன் எந்த வீட்டில் இருக்காரோ அதுதான் நம்மளுடைய ராசி. இந்த துலா ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய், ராகு, குரு இந்த மூவருடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் தான் அங்கே இருக்கு. இந்த துலாத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன், செவ்வாய், ராகு, குரு என்ன மாதிரி பலன்களை இந்த ஆவணி மாதம் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசிக்கு சந்திரன் மிக அற்புதமான நிலையில இருக்கிறாரு. நம்மளுடைய புத்தி கூர்மையும் நம்மளுடைய பதவி நிலைகளையும் எப்படி காத்துக்கிறங்கிறது தான் இந்த ஆவணி மாசத்துல நம்ம கவனமா பார்த்துக்கணும். புத்தி கூர்மையை வளர்த்துக்கிறதுனா நம்மளுக்கு இந்த ஆவணி மாசம் பொறுத்த வரையிலும் சற்று குறைவாக தான் இருக்குது. ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்ல கொஞ்சம் கம்மியா இருக்கும். இருக்குதுன்னு நினச்சிட்டும் போய் மோதிரக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு சில அறிவுத்தன்மைகள் இந்த மாதம் குறைவாக இருக்கும். பணத்தை மட்டுமே சேமிக்கணுங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. முக்கியமா நீங்க வழிபடக்கூடியவர் நரசிம்மர். நரசிம்மரை நல்ல மனமார்ந்த நீங்க வந்து வழிபடணும். 1ஆம் இடங்கிறது உங்களுக்கு 60% நல்லா இருக்கு. சரி, பார்க்கலாம். போக போக நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லதா நடக்கும் இந்த ஆவணி மாசங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஆவணி மாசம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பத்தை பத்தி பேசலாம். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ஒரு என்ன சொல்றது, நீங்க வந்து அவங்க என்னதான் அவங்க முயற்சி பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாலும் நீங்க உங்க கண்ணையவே எதிரி மாதிரி பார்க்க கூடாது. அது ரொம்ப முக்கியம். அவங்க நல்லா தான் வந்துட்டு இருக்காங்கிறத நீங்க உங்க மனசுக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு நான் அவங்களை எதிரியா தான் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்காதீர்கள். அவங்க நல்லா வந்துருவாங்க. அவங்க நம்ம குழந்தைகளே இருந்தாலும் உங்களோட வயசு கம்மியான தம்பி இருந்தாலும் அவங்கள உங்களை ஈக்குவலா நினைக்க ட்ரை பண்ணுங்க. அவன் நல்ல நீங்க சொல்ற வழியில போகாம வேற ஒரு வழியில போய் நல்லா வந்துட்டாலே அது நல்லதான். நீங்க சொன்ன வழியில போகலன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எதிரியா அவங்களை கருதக்கூடாது.
நீ ஏன்டா அவன்கிட்ட போய் இந்த மியூசிக் படித்த, இந்த மாதிரி ஒரு கலையை கற்றுக்கிற அப்படின்னு அந்த நீங்கள் போய் கற்றுக்கிற ஆளுக்கும் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ரொம்ப எதிரியாக நினைக்கிறீங்க. உண்மையிலுமே அவருக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால உங்கள் குடும்பத்தார் அவங்க ஒரு மனிதர்கிட்ட பேசுறது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் உண்மையாக சொல்ல போனோம்னா அவங்களால உங்களுக்கு துன்பம் வராது, நல்ல ஒரு நிலைமைக்கு தான் வருவாங்க. பயப்படாதீங்க, தைரியமாக இருக்கணும். பயப்படாதீங்கன்னு சொல்கிறது குடும்பம் எங்கே வீணாக போயிருமோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். அவங்கள எதிரியெல்லாம் நினைக்கிறத நிறுத்திட்டு இந்த படத்தில் காட்டுற மாதிரி உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவி, உங்கள் முகத்தில் அவ்வளோ கோபங்களும் ஒரு இதுவும் இருந்தாலும் அவங்களாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க தான் நினச்சி கொஞ்சம் அமைதியாக செல்லவும் இந்த ஆவணி மாதம். அடுத்தது நம்மளுக்கு முயற்சியை கொடுக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்து நீ இங்க என்ன செயல் செய்யலாம் என்று என்ன நினைக்கிறீங்கிறத இவர் செஞ்சு கொடுப்பார். அதன் ரீதியா பார்க்கும்போது செய்யக்கூடிய வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளை சுத்தி எதிரிகளை உருவாக்கிக்கிற மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது. அதுல இருந்து நம்ம ஒரு பணத்தை ஈர்க்கிறதோ இல்லை ஒரு பிரச்சனைகளை முடிச்சுக்கிறதுக்கோ ட்ரை பண்ணக்கூடாது. அவங்க கை இந்த வாட்டி ஓங்கி இருக்கு, நீங்க கை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க உங்க மேல வச்சிருவாங்க. அந்த மாதிரியான நேரம் அந்த ஆவணி மாசம். அப்போ இந்த இடத்துல எப்படி நகர்ந்து போனோம்னா, இந்த சிங்கம்லாம் இருக்குதுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஒதுங்கி போய்க்கூடிய கழுத புலி மாதிரி, ஹைனா மாதிரி அப்படியே ஒதுங்கி ஓரமா அப்படியே போய்க்கணும். கழுத புலிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள்லேயே அப்பா அம்மா குழந்தைகள் பார்த்துக்கக்கூடிய ஒரே விலங்கு அதுதான். மற்ற ஆண்லாம் எந்திரிச்சு ஓடி போயிடும். நீங்கள் ஆனால் அப்படி கிடையாது, உங்கள் குழந்தைய பார்த்துக்கணும்னு நினைக்கிற ஆள். அதனால தான் அதோட ஒப்பிட்டு சொல்கிறேன். கழுத புலின்னா அசிங்கம்னு நினைக்காதீங்க. அதுதான் உண்மையாலுமே ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு விஷயம். நகுந்து போய்க்கணுங்கிற, ஏன்னா அது சிங்கம், சிங்க பலம் கொண்டு இருக்குது இந்த ஆவணி மாதம். அந்த சிங்கம் எத்தனை நாளைக்கு எப்படி இருக்குங்கிறது 1.5 மாசம்தான். அதுக்கப்புறம் அது சிங்கமாக இருக்காது, எல்லாம் நகர்ந்து வேற இடத்துக்கு போயிடும். பொறுமையாக இருக்கணும். எதிரிகளை கையாள நேரம் கிடையாது. நோய்களையும் இது அசால்ட்டான நோய் தான், எனக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்க கூடாது. ரத்த சம்பந்த நோய் நிறையா வரும். குண்டா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுத்து பாருங்க.
அடுத்தது நம்ம வாங்கக்கூடிய இடங்கள், வாகனங்கள் இதெல்லாம் ஒரு மைனரான ரிப்பேர்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும். வண்டிலாம் இருந்ததுன்னா உங்கள் டயர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். வண்டியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறு பொருள்லாம் கரெக்ட் பண்ணாலே சரியாயிடும். அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல பில்டிங்க்கு உகந்த இடமா அப்படிங்கிறத இந்த ஆவணி மாதம் கவனித்து வாங்குங்க. சொல்ல போனோம்னா வண்டி வாங்குறதோ இல்லை இடம் வாங்குறதோ இல்லை இருக்கிற இடத்துல ஏதாவது கட்டுறதோ இல்லை வண்டி புதுசாக கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுறதோ, ரிப்பேர் பண்ணி வேணால் வச்சுக்கலாம். இடத்துல புதுசாக வீடு கட்டுறது இந்த வேலையெல்லாம் இந்த மாதம் ஆவணி மாதம் வேண்டாம், ஒதுக்கி போடுங்க, பார்க்கலாம் அப்புறமேல். அப்புறம் உங்களை குழந்தைகளை பற்றி பேசுகிறோம். இதை செய்யாத அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை தான் செய்வேன்னு சொல்லி நிற்கிறப்போ நம்மளுக்கு ரொம்ப கோபங்கள் வரதான் செய்யும். பொறுமை காக்கவும். நீங்கள் இது என்ன சொன்னாலும் இந்த ஆவணி மாதம் அவங்க காதுக்கு எட்டவே எட்டாது. அதனால நீங்களே உங்களை பார்த்து கண்ணாடியில் பேசிக்கோங்க. நம்ம குழந்தைங்க தானே சார், விட்டுட்டு போங்க, பார்த்துக்கலாம். அதுக்குன்னு கெட்ட வழியில் போது எப்படி சார் இழுத்து பிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே ஒரு நரசிம்மர் மாதிரி தான். நல்லா தெளிவாக இருங்க. உங்கள் சைடு பார்வை அப்படி திரும்பி பார்த்தாலே நீங்கள் எதுவும் பேச வேணாம், அப்படியே பார்த்தீங்கன்னாவே அவன் என்னதான் உங்களுக்கு எகென்ஸ்டாக அவங்க குழந்தைங்க நடந்துக்கிட்டாலும் புரிஞ்சுக்குவாங்க. நரசிம்மருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ரெண்டு கண்ணும் தான் கேமரா மாதிரி, கவனமாக பார்த்துக்கிட்டே இருங்க. அவங்கள போய் தப்பு செஞ்சாலும் அப்படியே நோண்டாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய சைலன்ஸ் தான் மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கும். உங்க மேலே பயத்தை உண்டாக்கி பேசாமல் உட்காந்துருவாங்க குழந்தைங்க. நீங்கள் போய் கத்துனீங்கன்னா அது வேற மாதிரி முடியும். அவங்க உங்க மேலே ஏறிக்கு ரொம்ப குதிக்க பார்ப்பாங்க. பொறுமையாக இருக்க வேண்டும் குழந்தைங்க விஷயத்தில் கவனம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடி, ஒரு ரகசிய நோய் இதெல்லாம் இருக்கும். அதை போய் நம்ம தூண்டி விட்டாதான் அதிகப்படுத்தும். அதை நம்ம வந்து அதாவது குரு பகவானுக்கு படைக்கக்கூடிய சுண்டல் மற்றும் அதன் வகையா சார்ந்த உணவு முறைகளை சரியான முறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக 6 மணிக்கு மேலே இந்த கேஸ் உள்ள பொருள்களை சாப்பிடாதீங்க. வயிறு அப்படியே பெருசாக மாறிடும், ப்ளோட் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சும்மா இருக்கிற எதிரிகளை போய் சீண்டி எழுப்பக்கூடாது. அவங்க தூங்கிட்டு இருக்கட்டும், எதிரிங்க பக்கமே போகாதீங்க. அப்படியே நகர்ந்து ஒரு தட்சிணாமூர்த்தி மாதிரி அப்படியே உக்காந்துக்கோங்க ஒரு மரத்தடியில். இந்த மரத்தடியில் உட்காருங்கிறத நல்ல மெச்சூர்டாக புரிஞ்சுக்கோங்க. போய் எதிரிகளை சீண்ட வேண்டாம். நேரம் சரியில்லை, அமைதியாக இருங்க.
அடுத்தது நம்ம வீட்டு துணைவியார், நம்ம மனைவி, அதாவது உங்கள் மனைவி உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எல்லாரும் மனைவியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தன் கணவனுக்கு ஒரு துணையாக இருந்து நல்லா உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி கணவரும் மகளும் அப்படிதான் நினைப்பாங்க. இது பிரச்சனையாக ஆகும்போது நேராக போய் தாக்குதல் பண்ணிக்காம நம்மளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எழுதி பார்த்து, இதுதான் நம்மளுக்கு பிரச்சனையாக வந்து நின்னுது, அதனாலதான் நம்ம சண்டை போட்டுக்க வரோம், கோபம் நீ என் மேலே படக்கூடாது, நான் உன் மேலே படக்கூடாது, இந்த பிரச்சனையால தான் வருது, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி மீண்டு வரணுங்கிறத அந்த நரசிம்மர் மேலே இருக்க லக்ஷ்மி தேவி மேலே வேண்டிக்கிட்டு அவங்க கிட்ட இருக்கிற லக்ஷ்மி கடாட்சத்தை வாங்கி உங்களுக்குள்ள இருக்க மனசலசலப்பை போக்கிக்கோங்க. அதுதான் ஒரே ஒரு நல்ல அறிவுறுத்தல் இந்த மாசத்துக்கு. கொந்தளிச்சு இருப்பாங்க உங்க பார்ட்னர்ஸ், போய் அதுல கையை வச்சீங்கன்னா கயாரம் கத்திடுவாங்க. எதிரிகளே இருக்கக்கூடாது. எதிரின்னா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் நம்ம எதிரி இல்லைன்னு நினைச்சக்கூடாது. குடும்பத்துல இருக்கவங்களும் உங்களுக்கு எதிரியா மாறிடுவாங்க. ஆவணி மாசம் மிக மிக சைலண்டா இருக்கணும். நரசிம்மரே அப்படியே தவக்கோலத்துல உட்காந்துருந்தாருன்னா எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. சொல்லவே வேண்டாம், 8ஆம் இடம் சர்ப்பம் தலை தூக்கி நிக்குது. அப்படியே ஆதிசேஷனை பார்த்து அடங்கி ஒடுங்கி உக்காந்துடணுங்கிற மாதிரி அவங்க கண்ணுல படாத அளவுக்கு நீங்க சாதுரியத்தனமா ஒரு முகத்தை அணிஞ்சுக்கிட்டு பேசாம உக்காந்துக்கணும். வண்டிலாம் எடுத்துட்டு ரொம்ப வேகமாலாம் போயிடாதீங்க, முரட்டுத்தனமா அடிபட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடிபட்டதுன்னா எந்திரிச்சு உட்காரதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. ஆக்சிடென்ட் ஆக 90% சான்ஸ் இருக்குது. கவனமாக இருங்க, தெளிவாக ஓட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி சில கேஸ் உள்ள பொருட்களை நவுத்துங்க. வயிற்றுல கேஸை வச்சுட்டு இருக்காதீங்க, டென்ஷனாக தான் இருப்பீங்க. அதை கொஞ்சம் இறக்கி விடுங்க. அடுத்தது பூர்வ புண்ணிய ஸ்தான சாபங்கள் வருது. பெரியோர்களுக்கு ஏதோ நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க, அமாவாசை அன்னைக்கு நல்லா சாப்பாடு வச்சு அவங்கள வணங்குங்க. ஒரு வேஷ்டி துண்டோ இல்லை புடவையோ எடுத்துகிட்டு போய் ரோட்டில் ஏத்தாப்புல ஒரு யாசகம் கேட்பார் அப்படின்னு நடந்து வந்துக்கிட்டு இருப்பார். சில பேர் வந்து யாசகமும் கேட்க மாட்டாங்க, ஆனால் அவங்கள பார்த்தாலே தெரியும் அவங்க நிலைமை சரியில்லைன்னு. பேசுனா சண்டைக்கு வருவாங்க, சில பேர் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த பித்து பிடிச்ச எண்ணம் மறைஞ்சு பெரியோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க எங்கே இருந்துக்கிறாங்க எங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம இந்த மாதிரி உயிருள்ள மனிதர்கள் சில பேர் புத்திசுவாதி இல்லாமல் நடந்து போயிட்டு இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை துணிமணிகள் எடுத்து தாங்க, சாப்பிட்றதுக்கு காசு தாங்க, தாராளமாக சாப்பிடுங்க, சாப்பிடுவாங்க. நீங்கள் அதுலேயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அடுத்த மாதம் நடக்கும். ஆவணி மாதம் சற்றே குறைவு தான், கவனமாக இருக்கவும். புண்ணிய காரியங்கள் இறங்குங்க, வெற்றி பெறுவீங்க. செய்யும் தொழில் எந்த மாதிரி இருக்குது? நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு. வேலை செய்கிற இடத்துல எல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. மற்ற பக்கம்தான் என்னென்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு எதிரி அங்கே இருப்பானோ இங்கே இருப்பானோ அப்படி இப்படின்னு இது பிரமையெல்லாம் கிடையாது, நிஜமான இருக்கிறான். ஆனால் வந்து வேலை செய்யறதுக்கு பக்கத்தில் இருக்கிறது நீங்கள் தவறு, வேலை செய்கிற இடத்துல கிடையாது. அது உங்களுக்கு தெளிவாக ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. அது உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் நினச்சா வேலை செய்யலாம். அதனால் ஒன்றும் தப்பு இது வந்துடாது, தப்பு ப்ராப்ளம்லாம் வந்துடாது. தைரியமாக இருக்கணும், புத்தி கூர்மையை வச்சுக்கணும். துளசியை கையில் வச்சுக்கோங்க. துளசியை வச்சுக்கிட்டு இந்த வேலை செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டு அப்படியே அழகாக புல போட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்தது நம்மளுடைய சேமிப்பு ஒன்றுமே இருக்காது, எல்லாம் கரைச்சி விட்ருவீங்க. அந்த மாதிரி நேரம் வருது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பணம் சேர்ப்பது எப்படி, பணம் ஈர்க்கும் யார் கடவுள், அதுதான் லக்ஷ்மி தேவி. அந்த லக்ஷ்மியே உங்க நரசிம்மர் மடியில் தான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அந்த பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணும்னா, அஷ்ட லக்ஷ்மியுமே நம்ம வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும் அந்த இடத்துல. அப்பதான் பணம் தங்கும். சூரியன் சக்தி எப்படி இருக்குதோ உங்களோட சுக்கிரன் கஜானாவை அப்படியே அஸ்தங்கம் பண்ண மாதிரி நடக்க ட்ரை பண்ணும். புத்தி இல்லாமல் பண்ணிடாதீங்க, பொறுமையாக இருங்க. லக்ஷ்மியை நல்ல இடத்துல நம்ம செலவிடும்போது அதை விட இருமடங்காக வர இட லட்சுமியாக தான் நீங்கள் பார்க்கணும். லட்சுமிங்கிறது கடவுள் கொடுத்த வரம். பணத்தை நல்லபடியாக வச்சு சேமித்து நல்லா இருங்க. கவனம் தேவை. நம்மளுக்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம். அதாவது ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஒரு 8 பெரியவர்கள், அதாவது சொல்லப்போனால் உங்கள் பாட்டி வயசில் இருக்க 8 பெரியவர், ஏதாவது ஒரு அனாதை இல்லத்தில் இல்லை முதியோர் இல்லத்தில் போய் சேர்த்திருப்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் பார்த்து அவங்க கஷ்ட நஷ்டங்கள்லாம் கேட்டு அவங்களுக்கு எதை செஞ்சால் அவங்க சாந்தி அடைவாங்களோ, அதாவது சாந்தினா மன திருப்தி, நான் சொல்கிறேன் மன திருப்தி, கரெக்டான வார்த்தை, மன திருப்தி அடைவாங்க, அதை செஞ்சு கொடுங்க. அடுத்த ஜென்மத்தில் அவங்களோட 8 பேர்த்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது உண்மை. அவங்கள பாட்டியாக நினச்சி யாருக்கெல்லாம் நீங்கள் அந்த சேவை செய்கிறீங்களோ உங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் அந்த பலன் உண்டு.
இந்த கடமை செய்யறதுக்கு எந்த தடையும் கிடையாது, பண்ணலாம். உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை நல்லா வேண்டுங்க. குடும்பங்கிறது நம்ம என்னதான் சிங்கமாக இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கவங்க சிங்கம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கர்ஜிக்க கூடாது. அமைதியாக பொறுமையாக உட்காந்து அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் விவரத்துக்கு ஏதாவது நமக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், பேசிக்கலாம். ஃபுல் ஜாதகமும் பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.